அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் ராஜேஸ்வரி ஜானகிராமன், மார்த்தாண்டத்திலிருந்து. ஆங்கில இலக்கியத்தில் உயர்நிலை கல்வி பெற்றவர். கர்நாடக இசை மற்றும் வீணை இசையை கற்றுத்தருகிறார். அழகு தமிழ் மேல் உள்ள அன்பினால் கவிதைகள் எழுதி வருகிறார். ஜோதிடம், ஓவியம், கைவேலை, புத்தகங்கள் படிப்பது இவரின் பொழுதுபோக்கு. இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. அன்புக்கு அகராதி அழகு அன்னையே, பண்புக்கு அதிகாரி பெற்றவள் தன்மையே. ஒரு அன்னையினுடைய இயல்பை பற்றி அழகா இந்த தன்முனை கவிதையில் கொடுத்துருக்காங்க. ஒரு அம்மானாலே அன்பு தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த உலகத்தில் எந்த உறவை வேணாலும் நம்ம அதுக்கு ஈடாக வேற ஒருத்தங்களை அங்கே அந்த இடத்துல வைக்க முடியும். ஆனால் பெத்த தாய்க்கு ஈடாக இன்னொருத்தங்களை வைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்புக்கு ஈடான அந்த அன்னையை ஒரு அகராதியாக பார்க்கும் இவர் அந்த அன்னையினுடைய பண்பினை, அதுதான் அவளுடைய தன்மையே. ஏன்னா ஒரு தாய் மனம் எப்பவுமே குழந்தைகளை பற்றின சிந்தனையோடே இருக்கும். அந்த பண்பு அவளுக்கு என்றைக்குமே குறையாது, மாறாது. பெற்ற பிள்ளை எப்படி இருந்தாலும் சரி, அவளுடைய பண்பு அவர்களை அரவணைப்பது மட்டுமே. அதை ரொம்ப அழகாக இந்த கவிதையில் பொதிந்து கொடுத்திருக்கிறார். கவிஞருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.